எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது
மீல் மேக்கரில் சூப்பரான ஒரு கறி தான் செய்ய போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரைஸுக்கு, சப்பாத்தி, பூரிக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏற்கனவே வந்து பார்த்திங்க அப்படின்னா மீல் மேக்கரில் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட வீடியோ லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம மீல் மேக்கரை வந்து ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துக்க போகிறோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு அடுப்பை சிம் பண்ணிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு எண்ணெயில் அப்படியே கலந்து விட்டுருங்க. கலந்த உடனே வந்து மீல் மேக்கரை சேர்த்துக்கோங்க. இந்த மீல் மேக்கர் வந்து சுடு தண்ணியில் கொஞ்சமாக வந்து உப்பு போட்டு நான் ஊற வச்சுருக்கேன். மஞ்சத்தூளெல்லாம் சேர்த்து ஊற போட்டிருந்தேன். ஊற போட்டதை வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். மீல் மேக்கர் எப்படி குக் பண்ணுறதுன்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் கீழே கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். தண்ணி நல்லா சுட்ட பிறகு மீல் மேக்கரை வந்து போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு அப்படியே எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக வந்து குக் ஆயிரும். ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயில் ஃப்ரை பண்ணிட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ அதே சட்டியில் எண்ணெய் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரே ஒரு பிரியாணி இலை, ரெண்டு ப ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை அப்படியே வந்து அந்த வாசனை வர வரைக்கும் கொஞ்சம் அதில் சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் அதில் சேர்த்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அடுப்பு மீடியமாக வச்சு ஃப்ரை பண்ணுங்க. கொஞ்சம் லைட்டாக வந்து நிறம் மாறணும். தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்னதாக உள்ள தக்காளி, அதை இதில் சேர்த்துக்கிறேன். தக்காளியும் நல்லா வதங்கி வந்த பிறகு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
அதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பை வந்து தீயை கம்மியாக வச்சு குக் பண்ணுங்க. அதிகமாக வச்சிங்கன்னா இந்த மசாலா தூளெல்லாம் கருகிடும். இந்த மாதிரி எல்லாமே வந்து மசாலாவை ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளியை இந்த மாதிரி ஜூஸ் பண்ணிவிட்டு இதில் நான் சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் மசாலா கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். இப்போது இது எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சமாக கொத்தமல்லி தலையெல்லாம் வந்து சேர்த்துக்கோங்க. இதையும் மிக்ஸ் பண்ணிட்டு இதுக்கு தயிர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் கப்பில் ரெண்டு கப்பு போட்டு சேர்த்துக்கிறேன். தயிர் புளிக்காமல் இருக்கணும், புளிச்ச தயிர் சேர்க்காதீங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டு கலந்து விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விடுங்க. கலந்த பிறகு தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு திக்கான கிரேவி மாதிரி ஒரு பக்குவமாக வந்து பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒன்றுலேருந்து ஒன்றரை கப்பு சேர்த்துட்டு கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி தலை தலைன்னு கொதிக்கணும். கொதிச்ச பிறகு வறுத்து வச்சிருந்த சோயா உருண்டைகளை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு இதை அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணிட்டு இதை நல்லா வந்து கொதிக்க விடுங்க. நல்லா இந்த அளவுக்கு கொதிச்ச பிறகு இன்னும் ஒரு ரெண்டு ஐட்டம் சேர்க்கணும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அதில் சேர்த்துக்கோங்க. இதோட காஞ்ச வெந்தய இலையை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துட்டு அப்படியே வந்து இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதிச்ச பிறகு அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ரைஸுக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இந்த சோயா சங்க் கறி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோட நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.